அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷ ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் உங்க வாழ்க்கையில இந்த 2024ஆம் ஆண்டு உண்டாக போகுது, அது நல்ல மாற்றமா இருக்குமா, நீங்க இத்தனை காலமா எதிர்பார்த்த மாதிரியான மாற்றங்களா இருக்குமா, இது மாதிரியான சுவாரஸ்யமான பல தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி 1 2 3 4ஆம் பாதங்கள், பரணி 1 2 3 4ஆம் பாதங்கள், கிருத்திகை 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லப்படக்கூடிய பலன்கள் மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னக்காரங்களுக்கும் அதே மாதிரி ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரலாற்றில் இடம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த புத்தாண்டு உங்களுக்கு இருக்க போதுங்கிறது தான் உண்மை. 2023 மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு விதத்துல பாசிட்டிவாகவும் ஒரு விதத்துல நெகட்டிவாகவும் இருந்திருக்கும். சனி பகவான் பாசிட்டிவா இருந்தாலும் குரு பகவான்கிறவர் நெகட்டிவா இருந்திருப்பார். காரணம் என்னன்னா, லக்னத்துல குருவோட ராகு பகவான் சேர்க்கை பெற்று நிறைய தொந்தரவுகளை உண்டாக்கி இருப்பார். அதே மாதிரி 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்துல கேது பகவான் இருந்திருப்பார். கலத்திரஸ்தானம்ங்கிறது சரியில்லைங்கிற பட்சத்துல மேஷ ராசி அன்பர்களுக்கு என்னதான் நீங்க அதிகமா முயற்சி எடுத்தாலுமே எவ்வளோ தாக்கு பிடிச்சாலுமே திருமண வாழ்க்கைங்கிறது பெருசா ஒரு சாதகமான அமைப்பிலேயோ மகிழ்ச்சி நிறைந்ததாவோ நிச்சயமா போயிருக்காது. பல சங்கடங்கள், பல பிரச்சனைகள், பல அசிங்கங்கள், பல அவமானங்களை குடும்ப ரீதியாகவும் மன ரீதியாகவும் சந்திச்சிருப்பீங்க. காரணம் முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கேது பகவான் ராகுவுடைய இருப்பிடமும் சரி, கேது சாரமும் சரி, உங்களுக்கு பல இன்னல்கள் பல பிரச்சனைகளை கொடுத்திருக்கலாம். முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சனி பகவானுடைய பார்வை இந்த ராகு பகவானுக்கு கிடைக்கும் காரணத்தினால, அதே மாதிரி சனி பகவானுடைய பார்வை அந்த கேதுவுக்கும் கிடைத்த காரணத்தினால உங்க பொருளாதாரம் ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கும். பல முயற்சிகள், பல போராட்டங்கள், ஏன் பல வாய்ப்புகள் வந்தும் நீங்க தவற விட்டுருப்பீங்க. எடுத்த எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு பிஸ்னஸ்லயுமே ஒரு இழப்பு, ஒரு விரயம்ங்கிறது நிறைய வந்திருக்கு. முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசியே நீங்க தான். அதே மாதிரி லக்னம்ங்கிற வேர்டுக்கு ஒரு மீனிங்னு பாத்தீங்கன்னா மேஷம் தான். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்க லக்னாதிபதி தான் உங்க அஷ்டமாதிபதியும் கூட. உங்க ராசி அதிபதி தான் உங்களுக்கு என்னைக்குமே ஃபேவராகவும் இருப்பார், அஷ்டமாதிபதியா இருந்து பிரச்சனையையும் உண்டாக்குவார். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த புதன் உங்களுக்கு மிகவும் ஃபேவரா இருக்க போது இந்த காலகட்டத்துல. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 2024ல உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா புதன் பகவான் நிச்சயமா இருக்க போறார். உங்க 3ஆம் வீட்டு அதிபதி, 6ஆம் வீட்டு அதிபதி இந்த புதன் பகவான் இந்த ஆண்டு முழுவதும் நல்லா இருக்கும் காரணத்தினால எந்த விதமான நெகட்டிவ் விஷயங்கள், எதிர்பாராத ஏமாற்றங்கள், இழப்புகள் இதெல்லாம் நிச்சயமா உங்களுக்கு ஏற்படாது. எதையும் சந்திச்சு வெல்லக்கூடிய அமைப்பு ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்கும் இந்த ஆண்டுல உண்டுன்னே சொல்லலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் 3 விஷயம் 2024 மூன்றா பிரிச்சுக்கலாம். 2024இன் முதல் பாதி சனி பகவானா இருக்கட்டும், ராகு கேதுவா இருக்கட்டும், குரு பகவானா இருக்கட்டும், அவங்க இருக்கும் இடத்திலேயே தான் இருக்காங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, சனி பகவான் மட்டும் லாபஸ்தானத்துல பெயர்றார். அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் வீடு லாபஸ்தானம் கும்பராசியில அவர் பெயர்ச்சியாரார். அதனால மேஷராசி அன்பர்களுக்கு விரயம்ங்கிறது இனிமே கிடையாது, லாபம் இனிமே அதிகமா உண்டு. அதே நேரத்துல பொருளாதார முன்னேற்றங்கள்ங்கிறது உண்டு. எதிரிகளா இருந்து குடைச்சல் கொடுத்தவங்க, நீங்க ஒரு அரசியல்வாதியா இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்க. ஏன் நீங்க ஏதாவது ஒரு துறையில இருக்கீங்க, உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்க குடும்பம் சம்பந்தமாகவும் சரி, தனிப்பட்ட தாக்கமும் சரி, இந்த காலகட்டத்துல நிறையவே குறையும். மனசுல ஒரு தெளிவான விஷயம், எந்த விஷயம் செஞ்சா உங்களுக்கு பெஸ்ட், எதனால உங்களுக்கு லாபம் அப்படிங்கிற ஒரு சரியான சிந்தனைங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு பிறக்கும். அந்த சிந்தனை உங்களை சரியான பாதையில கொண்டு செல்லும்னு சொல்லலாம். முக்கியமா சொல்ல போனா 2024இன் தொடக்கம் உங்களுக்கு 70 முதல் 80% சாதகமா இருக்கும். இந்த சாதகத்துல 2 விஷயங்கள் முக்கியமா இருக்கும். சுக்கிரன் நல்லா இருக்கார், அதனால எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் அதிகமா ஏற்படும். அந்த எதிர்பார்ப்புகளே சில நேரத்துல உங்களுக்கு மைனஸை உண்டாக்கிடும். முக்கியமா 2024இன் முதல் பாதியில எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செஞ்சீங்கன்னா வெற்றி உண்டு. அவசரப்பட்டு எந்த விஷயத்த செஞ்சாலுமே அதுல ஃபியூச்சர்ல ஒரு இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். 2024இன் இரண்டாம் பாதி மே மாதத்துக்கு பிறகு டிசம்பர் வரைக்கும் இதுல குரு பகவான் உங்க இரண்டாம் பாவகமான குடும்ப தனவாக்கு ஸ்தானத்துக்கு பிரவேசம் செய்கிறார். குடும்பஸ்தானம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் அதுவே. அந்த தன குடும்ப வாக்குஸ்தானம் நல்லா இருந்தா அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அதே குடும்பஸ்தானத்துல சுக்கிர பகவானுடைய வீடு இது. இப்போ உங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதியும் அவரே தான், கலத்தர ஸ்தானாதிபதியும் அவரே தான் சுக்கிர பகவான். அந்த வீட்டுல குரு சஞ்சரிக்கும் போது எல்லா மேஷராசி அன்பர்களுக்கும் முயற்சி செஞ்சா தன்னம்பிக்கையோட இறைவனை முழுமையா நம்பி நீங்க இறங்குனீங்கன்னா திருமணம்ங்கிற விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. வாக்குஸ்தானம் பலிப்பதனால வேலை வாய்ப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். படிப்புல தெளிவு உண்டாகும். படிப்புல சற்று முன்னேற்றம் உண்டாகும். எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்க ரொம்ப பயந்தீங்களோ அந்த விஷயத்துல இருந்து நீங்க வெளியில வரலாம். ஒரு அரசாங்கத்துறை சம்பந்தப்பட்ட தேர்வுகளா இருந்தாலும் சரி, ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமா இருந்தாலும் சரி, அதை பெருசா நினைச்சு பயந்துட்டு இருந்தீங்கன்னா அதுல ஒரு தெளிவு உண்டாகி நிம்மதி பிறந்து ஒரு அழகான அமைப்பு உங்களுக்கு சுபமா முடியும்னே சொல்லலாம். இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னோன்னு பாத்தீங்கன்னா, கேது பகவானுக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதனால என்ன ஆகும்னா, கேதுவனால இனிமே பிரச்சனை வராது. உங்க லைஃப்ல ஒரு ஆணோ பெண்ணோ தவறா உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ற மாதிரியோ, இல்ல மூன்றாம் நபர் தலையீடு உங்ககிட்ட அதிகமா இருக்குன்னாலோ, அதே மாதிரி உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமா இருந்தாலோ, ஆசை அதிகமா உருவாகி அதனால் ஏற்படும் விளைவுகள், ஒரு இடத்துல பணம் கட்டி ஏமாறுற விஷயங்களா இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு நபரை நம்பி ஏமாறுற விஷயமா இருக்கட்டும், ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டு அதுல ஏமாற்றம் அடைவதா இருக்கட்டும், வெளிநாடு வாய்ப்புங்கிற கனவுல ஏதாவது ஏமாற்றம் நடக்கிறதா இருக்கட்டும், எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லாத ஆண்டாவும் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். காரணம், குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில சிறந்த வழிகாட்டுதல்கள் உண்டாகும். அதே மாதிரி எதிரிகளுடைய பலம் குறையும், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும், மருத்துவ செலவுகள் குறையும். கேது உங்களுக்கு சாதகமா திரும்புவதால ஆன்மீக நாட்டங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். நிறைய கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. மன நிம்மதி அடையக்கூடிய சில பிரார்த்தனைகள் செய்வதற்கும் சில பரிகாரங்கள் செய்வதற்கும் இந்த ஆண்டு மேஷராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவான அமைப்பா இருக்கும். எப்போதுமே மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபம் மற்றும் மிதுனம் அடுத்தடுத்த ராசியா இருந்தாலும் ஒத்து போகாது. ஆனா இந்த ஆண்டு மேஷத்துக்கு ரிஷபமும் சரி மிதுனமும் சரி நல்லா ஒத்து போறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது அதிகமாவே உண்டு. அதே மாதிரி குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். லக்னாதிபதியுடைய வீட்டை அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். அவருக்கு குரு பார்வை கிடைக்கும் காரணத்தினால ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு சீரியஸான லெவல்ல இருக்கீங்க, கேன்சர் சம்பந்தப்பட்ட கடைசி ஸ்டேஜில் இருக்கீங்க, உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா கூட அதிலிருந்து நிவர்த்தியாகிறதுக்கோ அல்லது அந்த நோய் தாக்கத்தினுடைய வீரியம் குறையறதுக்கும் இந்த 2024 நல்ல சாதகமான அமைப்பு உண்டாகும். அதே மாதிரி குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா 9ஆம் பார்வையா உங்க 10ஆம் வீட்டை கர்ம தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தொழில் சார்ந்த சில தடைகள், தொழிலில் ஏற்பட்ட இடமாற்றங்கள், தொழிலில் ஏற்பட்ட மன விரயங்கள், மனக்குறைகள் இதெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றா குறையும். உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை பிறக்கும். எது செஞ்சா கரெக்டு, எது செஞ்சா தப்பு, எந்த விஷயத்த நம்ம ஃபர்ஸ்ட் பேசணும், எந்த விஷயத்த நம்ம பேசக்கூடாதுங்கிற ஒரு முடிவெடுக்கக்கூடிய தன்மைங்கிறது கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுக்கும். டோட்டலா 2024 பிற்பாதிங்கிறது உங்களுக்கு 80 முதல் 90% பாசிட்டிவா இருக்கும். ஸோ இந்த ஆண்டு 2024 கம்பேர் பண்ணும்போது முதல் பாதி சற்று பெனிஃபிட்டாகவும் இரண்டாவது பாதி மிகப்பெரிய பெனிஃபிட்டாகவும் நிச்சயமா இருக்கு. இந்த 2024 மேஷராசி அன்பர்கள் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, கூட்டு தொழில் செய்யறது, இதையெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பணம் ஒரு ரூபாயா இருந்தாலும் சரி யோசிச்சு செலவு செஞ்சா இந்த ஆண்டின் இறுதியில ஒரு மகிழ்ச்சியான ஆண்டா நிச்சயமா இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல நீங்க நினைத்த அனைத்து விஷயங்களும் நடக்க உங்களுக்கு சிறப்பான ஆண்டா இந்த ஆண்டு இருக்க இறைவன் அருள் புரிய வேண்டுகிறோம். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.